வெகு நேரமாக உனக்காக காத்திருக்கிறேன். அப்பா, நான் பல வருடங்களாக எனக்கு நன்மை நடக்குமா என காத்து கிடக்கிறேன் என்கிறாய். என் செவிகளில் உன் மனவேதனை கேட்டுக்கொண்டு இருக்கிறது. நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்து கொண்டிருக்கிறாய். உன்னை காக்க வைக்க வேண்டுமென நான் நினைக்கவில்லை. உனக்காக செய்யும் வேலைகள் தாமதமடைகின்றன. ஆனால் அந்த தாமதத்தில் பல நன்மைகளை அடக்கி உள்ளேன். நீ துன்பத்தை அதிகமாக சந்தித்தால் பல இன்பங்களை அடைய இருக்கிறாய் என மறக்காதே. இது அப்பாவின் சொல், பொய்யாகாது. உனது நலனுக்காக நான் செய்யும் செயல்கள் தற்போது உனக்கு துன்பமாக தெரிகிறது. முட்கள் அதிகமாக இருந்தால் வலிகள் அதிகமாகத்தானே இருக்கும். முட்கள் என தெரியாமல் நீயே முட்களை கொண்டு உன் வழிகளை நிரப்பி வைத்துள்ளாய். கண்கள் திறந்திருந்தும் மூடிக்கொண்டது போல் செயல்பட்டிருக்கிறாய். சட்டென முட்கள் மீது பூக்களை தூவு அப்பா என்றால் சரியாகிவிடுமா? முட்களை எல்லாம் உன் புண்ணியங்களை கொண்டு எரித்து கொண்டிருக்கிறேன். சிறிது காலம் ஆகுமல்லவா?